ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, சிஸ்டர்.
சிஸ்டர்னா?
சிஸ்டர்னா தெரியாதா? தங்கச்சி.
அது எனக்கு தெரியும், அது எப்படின்னு கேட்குறேன். சிஸ்டருங்கிறா? நீ என்கிட்ட என்ன சொன்ன? நானும் உன்ன மாதிரி தான், கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, அனாதைன்னு சொன்ன. ஆனால் இப்போ தங்கச்சி இருக்கா? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நானே சொல்கிறேன்.
குரு, ஒரு நிமிஷம். எனக்கு தங்கச்சி இருக்குன்னு உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை.
ஃப்ரீயா விடு, நான் தெரிஞ்சதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்?
ஹலோ, சொல்லுங்க குரு.
ஹலோ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். தனியாக இருக்கீங்களா இல்லை கையிலோட இருக்கீங்களா?
இல்ல இல்ல, நான் தனியாக தான் இருக்கேன், சொல்லுங்க.
நேற்று நான் சொன்னேன்ல, என் கூட வேலை பார்க்குற மல்லிகாங்கிற பொண்ணுக்கு கால் பண்ணி கயல் கடை விட்டுலாம் போக சொன்னான்னு.
ஆமா.
அது கயலே இல்லைங்க, வேற யாரோ கயல் மாதிரி வாய்ஸ் மாற்றிலாம் பேசி இவளை கடை விட்டுலாம் போக சொல்லியிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
அப்போ தான் நானே நம்பினேன்.
அது எப்படிங்க கயல் மாதிரி பேச முடியும்?
ஏங்க?
இது கயலுக்கு தெரியுமா? நீங்க சொல்லிட்டீங்களா?
இல்லைங்க, இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன்.
இல்ல இல்ல குரு, அவசரப்பட்டு கயல்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
ஏங்க?
எப்படியும் இதை யார் பண்ணதுன்னு கண்டுபிடிக்க உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
அதுக்கு அவசியமே இல்லைங்க. அவங்க யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டேங்க.
யாரு?
அது எப்படிங்க உங்ககிட்டயே சொல்கிறது?
இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல.
இல்லைங்க, பரவாயில்ல, நான் கையில்கிட்டயே சொல்லிக்கிறேன்.
இல்ல குரு, நீங்க சொல்லுங்க.
அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ?
கண்டிப்பா குரு.